ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வீட்டில் என்னென்ன வேலை பார்த்தேன் அப்படிங்கிறது தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். எப்போதும் நான் அதை தான் பகிர்ந்துப்பேன், இன்றைக்கும் அதுதான். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோக்குள்ளே வந்து, வாங்க வீடியோக்குள்ளே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணேன்னா, வீட்டுக்காரவங்கள ஆஸ்பத்திரியிலேருந்து கூட்டிகிட்டு வந்தோம்னா 2 நாள் ஆகுது, எதுவுமே பண்ணலை. வீடை க்ளீன் பண்ணதுலேயே போயிட்டு நேரம். அதனால் இன்றைக்கி ஜவ்வரிசி கஞ்சி காலையிலே காய்ச்சி கொடுப்போன்ட்டு, ஏன்னா அது வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் காலையில் ஜவ்வரிசி கஞ்சி காய்ச்சி கொடுத்தேன். பசும்பாலில் வாங்கி ஜவ்வரிசி நல்லா வறுத்தேன். வறுத்து மிக்சி ஜாரில் நல்லா திரிச்சிட்டு அதில் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு நல்லா காய்ச்சி அதை நான் வந்து காலையில் வெறும் வயிற்றுல கொடுத்துட்டேன். டீக்கு பதில் அதை கொடுத்துட்டேன். காலையில் என்ன சாப்பாடுனா தோசை. இன்றைக்கி தோசையும் தேங்காய் சட்னி இட்லி பொடி, இதுதான் இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் சாப்பாடு. மத்தியானம் வந்து இன்றைக்கி மோர் குழம்பு வைக்கலான் இருக்கேன். காலையில் தண்ணி வந்துச்சு வாசலில், அதை எடுத்து வச்சுட்டேன். குடிக்கிறதுக்கும் தண்ணி எடுத்துகிட்டு கூலருக்கும் தண்ணி எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். காலையில் பாத்திரம் மட்டும் கழுவணும், இன்னும் வேலை கிடக்கு கொஞ்சம். அப்புறமாட்டு இன்றைக்கி வந்து மீன் வராது வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கி வந்து மோர் குழம்பு வச்சு உப்பு கண்டம் இருக்குது, அதை பொரிச்சிட்டு இல்லை கருவாடு ஏதாவது ஒன்று பொரிக்கணும். அதுதான் இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் சாப்பாடு. நைட்டுக்கு வந்து கோதுமை தோசை தான் சுடணும். ஏன்னா மோர் குழம்பு தான் நான் வைக்க போகிறேன், அதனால் குழம்புலாம் ஒன்றும் இருக்காது. அதனால் இன்றைக்கி நைட்டு வந்து கோதுமை தோசை தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு, தேங்காய் சட்னி. இதுக்கு கூடையில் நிறைய வேலைகள் இருக்குது. ஒட்டையெல்லாம் அடிக்கணும். ஒட்டை அடித்து வீடெலாம் கழுவ வேண்டியது இருக்குது. துணி தான் அவ்வளோ ஒதுக்கி எடுத்திருக்கேன், வேறு ஒரு வேலையும் நான் இன்னும் பார்க்கல. அவ்வளோத்தையும் மடித்து ஒரு 4 மிஷின் துணி கிடந்து அதையும் துவைச்சி போட்டிருக்கேன். பெட்ஷீட்லாம் துவைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் இன்றைக்கி பெரிய வேலை எனக்கு வீட்டில். ஒரே வண்டி, ஒரே ரோட்டில் வண்டி போகிற சவுண்டே கேட்கு. எடிட் பண்ணும்போது மற்ற சமயம்லாம் சும்மா இருப்பாங்க, நான் எடிட் பண்ண ஆரம்பித்தாலே ஏகப்பட்ட வண்டி போக ஆரம்பிச்சிடும், காக்கா கரைய ஆரம்பிச்சிடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு. அப்புறமா இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க கொஞ்சம் பரவாயில்ல. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.